சங்கீதம் எண்பத்தி ஒன்று வசனம் பதினாறு. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஏசப்பா கிட்ட ரொம்ப வருஷமாக ஒரு ஆசையை நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு விண்ணப்பத்தை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. அது தேவ சித்தம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, ஆனாலும் அது ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு இருக்குது. கர்த்தர் அந்த டைமுக்காக உங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அந்த டைமில் கர்த்தர் அ- அழகாக சூப்பராக செய்து முடிப்பாங்க. அண்ட் நம்ம நினைக்கிறோம், எல்லார் மாதிரியும் இதுவும் என் வாழ்க்கையில் நடக்கும், எல்லா விஷயம் மாதிரி இதுவும் என் வாழ்க்கையில் நடக்கும், சரி ஏதோ ஒன்று நடக்குது, அந்த டைமுக்காக நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் தரப்போகிற ஆசிர்வாதம், நம்ம வாழ்க்கையில் செய்ய போகிற ஆசிர்வாதம் என்பது தி பெஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்குன்னு ஏசப்பா வைத்திருக்கிறத கரெக்டான டைமில் தருவாங்க. அது ஏதோ சாதாரணமான ஒன்றாக இருக்காது. The best, எதில் பெஸ்ட், அதை நீங்கள் நினைக்கிறத விட பெஸ்ட்டாக தான் அப்பா உங்களுக்கு தருவாங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, உச்சிதமான கோதுமையினால் உங்களை போஷிப்பார். சாதாரண கோதுமையினால் அல்ல. கோதுமைகளில் கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறது, அதுலேயே பெஸ்ட்டானதுனால தான் நான் உன்னை போஷிப்பேன், தேனுனால உன்னை நான் திருப்தி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லலை. கண்மலையின் தேன், அதான் பியூரான ஒன்று, அதுலேயே பெஸ்ட் குவாலிட்டி, த பெஸ்டான ஒன்று. அப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை தான் ஏசப்பா உங்களுக்கு தருவேன் அப்படின்னு இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அதனால் ஏன் இவ்வளோ தாமதமாகுது, ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ அலைச்சல், ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ நெருக்கம் அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. சூழ்நிலைகளை பார்க்கும்போது, நம்மளை சுற்றிலும் இருக்கிற அந்த காரியங்களை பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு மாதிரி வெறுப்பு வரும், கோபம் வரும். பேசாமல் எதுவுமே நடக்காமல் இருந்தாலே நல்லாயிருக்கும், நான் என் பாட்டுக்கு எங்கேயாவது போயிடுறேன், இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் தோணலாம். ஆனாலும் ஏசப்பா நான் உங்களை நம்பி இருக்கிறேன், இப்படிப்பட்ட எண்ணங்கள் எனக்கு வருது, எனக்கு கோபம் வருதுப்பா, இது என்னுடைய பலவீனமாக இருக்குது, எனக்குள்ளே இருக்கிற இந்த கவலை, இந்த கோபம், இது எல்லாத்தையும் என்னை விட்டு மாற்றுங்க. சில மனிதர்கள் சில கேள்விகளை கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, அதனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னை விட்டு மாற்றுங்கப்பா, இந்த இந்த பாதையில் நான் கடந்து போகிறது உங்களுக்கு சித்தம்னா நான் கடந்து போகிறேன், ஆனால் இந்த பாதையில் ஒரு நாளும் நான் உங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது. எனக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இதை விட மேலான மகிமையை தான் ஏசப்பா எனக்கு வைத்திருக்கிறாங்க. அந்த ஒரு சந்தோஷத்தோட இந்த பாதையில் நடக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட கேட்கலாம். ஒரு நாள் கண்டிப்பாக இந்த சூழ்நிலைகள் மாறும், ஏசப்பா சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். அதெல்லாம் நிறைவேறின அப்புறம் அதை பார்த்துட்டு இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தீங்களே ஏசப்பா உமக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அதை விட அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கிறதற்கு முன்பாகவே, அதை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு முன்பாகவே சில கடினமான பாதையில், ஒரு சில காத்திருப்பின் காலத்தில், ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையில் நம்ம போகிறோம் பாருங்க. அந்த டைம் கூட ஏசப்பா உமக்கு நன்றி, இந்த நெருக்கத்திற்காக நன்றி. இந்த நெருக்கத்தில் அநேக பேர் மடிந்து போயிருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் வார்த்தையை தந்து என் கூட பேசி என்னை தேற்றி என்னை ஆறுதல் படுத்தி நீங்கள் எனக்குன்னு வைத்திருக்கிற அந்த மகிமையை நான் பார்க்கும்படிக்கு என்னை ஸ்டெப் பை ஸ்டெப் கொண்டு போகிற இந்த கிருபைக்காக உமக்கு நன்றின்னு சொல்லலாம். பார்த்த அப்புறமா இல்லை, கிடைச்ச அப்புறமா இல்லை, இந்த டைமில் கூட காத்திருக்க வைக்கிறார். அமைதியாக இருக்கிறீங்க மீன்ஸ் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க, ஏதாவது வேலை செஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறது தான் என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏசப்பா அந்த சூழ்நிலைகளை கடக்க, சந்தோஷமாய் கடக்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏசப்பா கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம், அந்த ஹெல்ப்பை ஏசப்பா நமக்கு தருவாங்க. இந்த காத்திருப்பின் பீரியடை ஏசப்பாவோட உதவியோட நன்றி சொல்லிட்டே சந்தோஷத்தோடே கடக்கலாம். உச்சிதமான கோதுமையினால் உங்களை கர்த்தர் போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உங்களை கர்த்தர் திருப்தியாக்குவார். இந்த வார்த்தையை இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். அப்பா, என்னோடு நீங்கள் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி. தலை மேலே கையை வச்சு சொல்லுங்க, உச்சிதமான கோதுமையினால் நான் திருப்தியாவேன், நான் போஷிக்கப்படுவேன். கன்மலையின் தே தேனினால் கர்த்தர் என்னை திருப்தியாக்குவார். கர்த்தர் என்னை போஷிப்பார், கர்த்தர் என்னை திருப்தியாக்குவார். நான் நினச்சதை விடைக்கும், நான் வேண்டிக் கொண்டதை விடைக்கும் என் அப்பா எனக்கு பெஸ்ட்டாக தான் செய்வாங்க சொல்கிறீங்களா? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெஸ்ட்டானதை அப்பா சீக்கிரத்தில் செய்வாங்க. சீக்கிரமாக நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீங்க. ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணுங்கள். இந்த வார்த்தை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கட்டும். இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி நம்ம இந்த வசனத்தை சொல்ல போகிறோம். இதன் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆமேன். Have a blessed day. God bless you.